Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. அரிசி மாவையும் வெல்லத்தையும் சேர்த்து இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறதும் ரொம்ப ரொம்ப சுலபம். யார் வேணாலும் இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முதல்ல ஒரு பெரிய பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அடுத்து அதே பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு. மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கங்க. பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் நல்லா சாஃப்டாக இருக்கணும். பட்டர் சேர்த்த பிறகு கையால் மாவு நல்லா பட்டரோடு சேர்த்து பெசரி விட்டுக்கங்க. மாவும் பட்டரும் நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கங்க. தேவைப்பட்டால் இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பட்டரை நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கங்க. பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கங்க. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. அரை கப் பால் சரியாக இருக்கும். தேவைப்பட்டால் 1-2 டேபிள் ஸ்பூன் கூட பால் சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பால் எல்லாமே சேர்ந்து நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எடுத்து விரிசல் இல்லாமல் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க. இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு எல்லாமே உருட்டி எடுத்தாச்சு. அடுத்து கொஞ்சம் அகலமான பேனில் எண்ணெயை சூடு பண்ணிக்கங்க. எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடானதும் நாம் உருட்டி வச்ச உருண்டைகளை பொறுமையாக சேர்த்துக்கங்க. ஒரு 2-3 பேட்சாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். உருண்டைகள் சேர்த்த உடனே கரண்டி போடக்கூடாது. உருண்டையை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெயை எடுத்து லேசாக அசைச்சி விட்டிங்கன்னா அடியில் தங்காமல் அடி பிடிக்காமல் இருக்கும். உருண்டைகள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா கரண்டியை வச்சு லேசாக இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டே இருங்க எண்ணெயை. இந்த மாதிரி எண்ணெயை சுற்றி விட்டுட்டே இருக்கும்போது உருண்டைகள் எல்லா பக்கமும் ஒரே நேரத்தில் நல்லா வெந்து செவந்து வரும். அதுக்காகத்தான் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா உருண்டைகள் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்துடும். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நாம் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அடுத்த பேட்ச் உருண்டைகளை போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா உருண்டையும் பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெல்லத்தை கட்டி இல்லாமல் அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு கரைச்சி விட்டுக்கங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இன்னும் கூட இந்த வெல்லம் கொஞ்சம் திக்காகணும். நல்லா வெல்லம் நுரைச்சி வர வரைக்கும் இதை நாம் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே வெல்லம் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி நுரைச்சி வரும். இப்போ இந்த வெல்லத்துலேருந்து கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா உருண்டு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த பதம் வந்ததும் நாம் உடனேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ண உடனேயே நாம் பொரித்து வச்ச உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 10 செகண்ட் இடைவெளி விட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்த உருண்டைகள் எல்லாமே வெல்லம் மேலே படிய ஆரம்பிக்கும். நாம் அப்படியே விட்டோம்னா பேன்லேயே இந்த உருண்டைகளும் வெல்லமும் நல்லா ஒட்டிக்கும். அதனால் ஒரு 10 செகண்ட் இடைவெளி விட்டு விட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே சேர்ந்து வந்துடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்துலேயே இது எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வந்துடும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து இந்தளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு அடைச்சி வச்சா ஒரு 10 நாள் வரைக்கும் கூட இது கெட்டு போகாது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி. உங்கள் வீட்டில் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.